ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோபவாங்மயம் சஹஸ்ரசாகோபனிஷத்சமாமஹம் நமாம்யஹம் திராவிடவேத சாகரம். சுவாமி நம்மாழ்வார் ஜெகத்தினுடைய நன்மைக்காக பக்தர்களுக்கு அமிர்தம் போலே இருக்கக்கூடிய உயர்ந்த திருவாய்மொழியாகிற திவ்ய பிரபந்தத்தை அருளி செய்திருக்கிறார். பக்தாமிர்தம், பக்தர்களுக்கெல்லாம் அமுதம் போன்ற திருவாய்மொழி. விஸ்வஜனானுமோதனம், சரி, பக்தர்களுக்கு மட்டும்தான் இது இனிமையாக இருக்குமா, மற்றையோர்களுக்கு பிரயோஜனப்படாதா என்றால் விஸ்வத்தில் இருக்கக்கூடிய ஜனங்கள் அத்தனை பேருக்கும் இது ஆனந்தத்தை கொடுக்கும். இன்று வரை பக்தர்களாக இல்லை என்றாலும் அவர்களையெல்லாம் பக்தர்களாக ஆக்கி உலக விஷயத்தை காட்டிலும் இது இன்னும் உயர்ந்தது, உலக இன்பங்களை காட்டிலும் இது இன்னும் அப்பாற்பட்டு உயர்ந்திருக்கக்கூடிய ஆனந்தம் என்பதை புரிய வைக்கும். விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம், அறிய வேண்டிய அனைத்து அர்த்தங்களும் இதற்குள்ளே உண்டு. இதை ஒன்று அறிந்தாலே அனைத்து சாஸ்திரங்களையும் அறிந்ததாக ஆகும். ஸ்ரீ ஷடகோப வாங்மயம், இது அனைத்தும் வேதங்கள் போலே அனாதியானது. சடகோபராகிற நம்மாழ்வார் அந்த அர்த்தங்களை தம்முடைய வாக்காலே உபதேசித்தாரே தவிர தாம் ஏதோ புதிதாக தன்னுடைய புத்தியிலே பட்டு உரைத்தவை அல்ல. வேதங்கள் எப்படி ரிஷிகளாலே வெளிப்படுத்தப்பட்டதோ அதே போலத்தான் சடகோபராகிற ரிஷி நம்மாழ்வார் இந்த திருவாய்மொழி முதலான திவ்ய பிரபந்தங்களை வெளிப்படுத்தினார். அப்படிப்பட்ட பெருமை கொண்டிருப்பவர் நம்மாழ்வார். அவரே நம் அனைவருக்கும் வணங்கத்தக்கவர். அப்படிப்பட்ட நம்மாழ்வாருடைய திருநக்ஷத்திர மகோத்சவத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய சமயம். சுவாமி நம்மாழ்வார் தான் ஆழ்வார்களுக்குள்ளே தலைவராக அவயவியாக திகழ்கிறார். மற்றையோர்களெல்லாம் அவயவங்கள், ஆழ்வாருடைய திருமேனியில பல உறுப்புகள் அங்கங்களாக திகழ்கிறார்கள்ங்கிறத பார்த்து கொண்டு வருகிறோம். பூதம் சிரஹ ஹ்ரத மகாஹ்வயம் அக்ஷியுக்மம் பட்டாரியம் ஆஸ்யம் அத பார்கவம் அஸ்ய கண்டம் பாஹு வதந்தி குலசேகர யோகிவாஹௌ தோர் மத்திய நாபி சரணான் இதரான் ஷட்டாரேஹே என்ன ஒரு ஸ்லோகம். இதில் தான் ஆச்சாரியர்கள் நம்மாழ்வார் அவயவியாகவும் மற்ற ஆழ்வார்கள் அவயவங்களாகவும் இருக்கிறார்கள்னு தெரிவிக்கிறார்கள். அதிலே நாம் கடந்த நாளிலே பார்த்த பொழுது நம்மாழ்வாருடைய திருத்தோள்களாக குலசேகர ஆழ்வாரும் திருப்பாணாழ்வாரும் விளங்கினாருங்கிறத அனுபவித்தோம். அதற்கு அடுத்தது தோர் மத்திய நாபி சரணான் இதரான் ஷட்டாரேஹே என்று ஸ்லோகம் தெரிவிக்கிறது. தோர் மத்தியம் என்றால் திருமார்புன்னு அர்த்தம், வக்ஷஸ்தலம்.
இரண்டு பக்கம் ரெண்டு தோள்கள், அதற்கு நடுவே இருப்பது தோர் மத்தியம் திருமார்பு. நம்மாழ்வாருடைய திருமார்பாகவே தொண்டரடிப்பொடியாழ்வார் திகழ்கிறாராம். மத்தொன்னும் வேண்டா மனமே மதிலரங்கர் கத்தினம் மேய்த்த கழலிணைக்கீழ் உத்த திருமாலை பாடும் சீர் தொண்டரடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசு என்று திருவரங்கப் பெருமாள் அரையர் தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய பெருமையை தெரிவித்து, மனமே நீ எப்போதும் அவரிடத்தில் ஈடுபட்டிரு. கற்றினம் மேய்த்த கழலிணைக்கீழ் உத்த திருமாலை பாடும் சீர். கழலிணை எம்பெருமானுடைய இரண்டு திருவடி தாமரைகள், அது எப்படிப்பட்டது? ஆடு மாடுகள் கன்றுகள் இவையெல்லாம் மேய்த்த அந்த திருவடிகள். பசுமாடுகளுக்கு பின்னே நடந்து சென்று அந்த கன்று குட்டிகளையெல்லாம் நன்றாக மேய்த்த அவ்வெம்பெருமான் அவர்தான் கற்றினம் மேய்த்த கழலிணை திருவடிகளை கொண்டிருப்பவர். அவரிடத்திலேயே காதல் கொண்டு மையல் கொண்டு திருமாலைங்கிற திவ்ய பிரபந்தத்தை அருளி செய்திருக்கிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார். விப்ரநாராயணர் என்ன இயற்பெயர். பின்னால் அவருக்கு தொண்டரடிப்பொடியாழ்வாருங்கிற திருநாமம் ஏற்பட்டது. அவரையே சுவாமி நம்மாழ்வாருக்கு திருமார்பு என்று ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறார்கள். வக்ஷஸ்தலம் திருமார்பு, அது எப்பேற்பட்ட பெருமை கொண்டிருப்பது. ஞானிகள் ஆழ்வார்கள் போன்றவர்களெல்லாம் ஜங்கமஸ்ரீ விமானங்கள் என்று தெரிவிக்கிறார்கள். அர்ச்சாவதாரத்தில் எம்பெருமான் கோயில் கொண்டு சேவை சாதிக்கிறான். அதற்கு மேலே ஒரு விமானம் என்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதா? இப்ப ஸ்ரீரங்கத்துல போய் பெரிய பெருமாளை சேவித்தால் பிரணவாகார விமானம் என்கிற விமானத்துக்குள்ளே சேவை சாதிக்கிறார். திருமலையில திருவேங்கடமுடையான் ஆனந்த விமானம் என்கிற விமானத்துக்குள்ளே சேவை சாதிக்கிறார். பெருமாள் கோயில் திவ்யதேசத்திலே பெருந்தேவி நாயகியோடு சேர்ந்திருக்கக்கூடிய பேரருளாள பெருமாள் புண்ணியகோட்டி விமானம் என்கிற விமானத்துக்குள்ளே சேவை சாதிக்கிறார். இதை போல எத்தனையோ திவ்ய தேசங்களிலே பெருமானுக்கு விமானங்கள் அமைந்திருக்கின்றன. அதை போலே ஞானிகள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் எல்லோரும் பெருமானுக்கு ஒரு விமானமாம். ஆனால் இது நிலையாக ஓரிடத்திலே நிற்கக்கூடிய விமானம் அன்று. கோவிலில் போய் சேவித்தால் அந்த விமானம் என்றென்றும் அங்கேயே தான் இருக்கும், அதற்கு கீழே தான் பெருமாள் சேவை சாதிப்பார். ஆனால் இந்த விமானங்கள் ஜங்கமஸ்ரீ விமானங்கள். ஜங்கமம்னா நகர்ந்து கொண்டே இருப்பது, சுற்றி சுற்றி வருவதுன்னு அர்த்தம். அடியார்கள் எல்லாரும் பல இடங்கள்ல சுற்றி வருகிறார்களா? அத்தபத்தர் சுத்தி வாழும் அந்த நீர் அரங்கமேன்னு திருவரங்கத்துக்கு பக்கத்திலே அடியார்களெல்லாம் சுற்றி சுற்றி வந்து எம்பெருமான அனுபவிக்கிறார்கள். ஒரே ஊரில் இல்லாமல் பல ஊர்கள் பல கிராமத்துக்கு சென்று எம்பெருமானுடைய புகழை எடுத்து பாடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஞானிகள் அடியார்கள் எல்லோரும் நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய விமானங்கள். பெருமான் அவர்களுடைய மார்பிலே மன்னி வீற்றி இருக்கிறானாம். மார்வம் என்பதோர் கோயில் அமைத்து மாதவன் என்னும் தெய்வத்தை நாட்டி ஆர்வம் என்பதோர் பூவிட வல்லவர்க்கு அரவதண்டத்தில் உய்யலுமாமேன்னு பெரியாழ்வாருடைய பாசுரம். அப்ப ஞானிகளெல்லாம் தங்கள் மனதையே கோயிலாக எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கிறார்கள்.
அதற்குள்ளே எம்பெருமான் ரொம்ப நிலையாக ஸ்தாவர பிரதிஷ்டையாக எழுந்தருளியிருக்கிறான். அப்ப அவர்களே விமானங்கள். அப்ப அந்த விமானத்துக்குள்ளே எம்பெருமான் அந்த ஞானிகளுடைய உள்ளத்துக்குள்ளே குடிகொண்டிருக்கிறான். அரவத் தமிழையினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து என்று அந்த அகத்துக்குள்ளே ஆழ்வார்களுடைய அந்த மேனி அவருடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய உள்ளத்துக்குள்ளே பெருமான் சேவை சாதிக்கிறான். அங்கேயே மன்னி வீற்றிருக்கிறான். அப்படிப்பட்ட இடத்திற்கு நல்ல உறுதியான கதவு இருக்க வேண்டுமா? பெருமாள் எழுந்தருள் இருக்கிறாருன்னா அதற்குன்னு உயர்ந்த தங்க தகடுகள் வேய்ந்த உயர்ந்த கதவுகள் இருக்கணுமே. அதை மாதிரித்தான் வக்ஷஸ்தலம் அமைகிறதாம். இதை ஆச்சாரியர்களுடைய திருமேனி வர்ணனம் கட்டியம்னு கூறுவதுண்டு. அப்படி தெரிவிக்கும் பொழுது பிரம்மபுர கோபனார்த்தமிட்ட ஹாட்டகமய கவாட்டம் போலே பளபளன்னு அகன் இருக்கக்கூடிய திருமார்புன்னு தெரிவிக்கிறார்கள். அந்த திருமார்பு நல்ல உறுதியாக இருக்கக்கூடிய திருமார்பாம். ஏன்னா பெருமான் உள்ளே எழுந்தருள் இருப்பதினாலே அதற்கு எந்த விதமான தொய்வும் இல்லாமல் நல்ல உறுதியாக இருக்கக்கூடிய திண்மையான திருமார்பு கொண்டிருக்கிறார்கள். நல்ல ஆகாரம் சாட்டு அதனால வலிமை பெற்ற திருமார்பு அன்று, பெருமானையே எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருப்பதினாலேயே வலிமை பெற்ற உறுதி கொண்டிருக்கக்கூடிய திருமார்பு. இப்ப பெருமானுக்கு பாதுகாப்பாக ரெண்டு கதவுகள் வேண்டுமே, அதை மாதிரிதான் ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய மார்பகங்களாம். அதையே கதவாக கொண்டு பளபளன்னு அகன்னு இருக்கக்கூடிய திருமார்போடு ஆச்சாரியர்கள் விளங்குகிறார்கள்னு தெரிவிக்கிறார்கள். அதே போலத்தான் நம்மாழ்வாருடைய திருமார்பு அது உறுதி கொண்டதாகவும் இருக்கும். அதே சமயத்திலே எம்பெருமான் நினைத்த மாத்திரத்திலேயே கரைந்து உருகுகிறா போலையும் இருக்கும். இந்த இரண்டு தன்மையும் ஆழ்வாருடைய வக்ஷஸ்தலத்துக்கு திருவுள்ளத்துக்கு உண்டா? இதே போலத்தான் தொண்டரடிப்பொடியாழ்வார் திகழ்ந்தார். மனதாலேயே எப்பொழுதும் எம்பெருமானை குறித்து சிந்தித்து கொண்டிருந்தார். எம்பெருமானுக்கு வேண்டிய கைங்கரியங்களை செய்தார். நல்ல உறுதியாக உபதேசித்தார். புலையரமாகி நின்ன புத்தொடு சமயமெல்லாம் கலையறக் கத்தமாந்தர் காண்பரோ கேட்பரோதான் தலையறுப்புண்டும் சாகியேன் சத்தியம் காண்மினையா சிலையினால் இலங்கசத்த தேவனே தேவனாவான். யார் என்ன எப்படி பேசினாலும் சரி, நான் உறுதியாக இருக்கிறேன். சிலையினால் இலங்கசத்த தேவன் ஒரே ஒரு வில்லை கொண்டு லங்கேஸ்வரனான ராவணனை ஒழித்து அந்த சீதா பிராட்டியை ரட்சித்த எம்பெருமான் தேவன் அவன்தான் நமக்கு சுவாமிங்கிறதுல உறுதி கொண்டவனாக நான் இருக்கிறேன். கச்சினம் மேய்த்த எந்தை கழலினை பணிமின் நீரே, கண்ணன் அவர்தான் எனக்கு சுவாமி எந்தை. மத்துமோர் தெய்வமுண்டே மதியிலா மானிடங்காள் உத்தபோது அன்னி நீங்கள் ஒருவனென் உணரமாட்டீர் அத்தமேலொன்னறீர் அவனல்லால் தெய்வமில்லை கத்தினம் மேய்த்த எந்தை கழலினை பணிமின் நீரேன்னு சாதித்தார். அப்போ இதுல உறுதியாக இருந்தாரா? எம்பெருமான் ஒருவனே ரக்ஷகன், அவரும் திருமகள் கேள்வன் தான் நமக்கு சுவாமி எம்பெருமான் என்பதை அழகாக வெளிப்படுத்தினார். இதற்கு மாறாக யார் எப்படி பேசினாலும் தலை அறுப்பதே கருமம் கண்டாய். அப்படி சொல்பவர்களையெல்லாம் சரியாக நிறுத்தி அவரவர்களுக்குன்னு வேண்டிய தண்டனைகளை கொடுக்க வேண்டும், அவர்களவர்களை திருத்துவதற்கு உபதேசிக்க வேண்டும் என்னெல்லாம் தெரிவித்தார். ஆக நல்ல உறுதியோடும் இருந்தார். அதே சமயத்துல எம்பெருமான் நினைத்த மாத்திரத்திலே கரைந்து அப்படியே உடலெல்லாம் கரைந்து போகிற அந்த நிலைமையும் அவருக்கு ஏற்பட்டது. நம்ம பார்த்து கேட்கிறார்கள் ஆழ்வார்கள் எல்லோரும், நீங்களெல்லாம் உள்ள போய் சேவித்து கொண்டு திரும்பி வருகிறீர்களே, எப்படி நன்றாக உடல் திடமாக இருக்கிறது? அந்த எம்பெருமான சேவித்த மாத்திரத்துல எனக்கு எல்லாம் கரைந்து அப்படியே நைந்து சோர்ந்து போய்விடுகிறது, தரித்து நின்று அனுபவிக்க முடியவில்லை. ஆனால் நீங்கள் எப்படி தரித்து நின்று அனுபவிக்கிறீர்கள் என்று நம்மை பார்த்து கேட்கிறார்கள். ஆக உடல் கரைவதும் உண்டு, அதே சமயத்துல உடல் உறுதியாக இருப்பதும் உண்டு. ரெண்டு தன்மையும் தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய பாசுரத்துல பார்க்கலாம். அதே போல கண்ணனிடத்துல மிகுந்த அன்பு, ராமனிடத்துல அன்பு, இருவரையும் தனியாக அனுபவிக்கவே இல்லை. திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெருமாளே அனைத்துமாக இருக்கிறார். அவரேதான் கண்ணன், அவரேதான் ராமன் அனுபவித்தாரா? திருவரங்கத்தை தவிர வேறு எந்த திவ்யதேசத்துக்கும் செல்லாமல் அங்கேயே இருந்து கைங்கரியம் செய்தவர் தொண்டரடிப்பொடியாழ்வார். நம்மாழ்வாரிடத்திலும் அதே தன்மை இருக்கிறதே. அவர் மற்ற திவ்யதேசங்களை பாடியிருந்தாலும் ஆச்சாரியர்கள் அனைத்து பாசுரங்களும் திருவரங்கத்திற்குத்தான் தனியன்ல தெரிவிக்கிறார்கள். வான் திகழும் சோலை மதிலரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ன தமிழ்மறைகள் ஆயிரமும் ஈன்ன முதல் தாய் சடகோபன். 1000 பாசுரங்களும் திருவரங்கநாதனுக்குத்தானா. அதுக்கப்புறம் அங்க பெரிய ஒரு பாறையில புளியோதரையை கொட்டிட்டு யார் யாருக்கு சுதந்திரம் வேணுமோ எடுத்து ஒவ்வொரு கை கொடுக்கிறா போலே மொத்த பாசுரங்களும் திருவரங்கனுக்கு சமர்ப்பித்த பிற்பாடு ஒரு 10 பாசுரம் திருவேங்கடத்துக்கு, 10 பாசுரம் இதோ தொலைவில்லி மங்கலத்துக்கு, 10 பாசுரம் ஆழ்வார் திருநகரி திருக்குருகூருக்கு, 10 பாசுரம் திருவாரன்விளைக்குன்னு அதுக்கப்புறம் பிரித்து கொடுக்கப்பட்டனதான் மற்ற பாசுரங்கள் மற்ற திவ்யதேசங்களுக்காம். ஆக திருவரங்கத்துக்குன்னே சமர்ப்பிக்கப்பட்ட 1000 பாசுரங்கள் ஆழ்வாருடைய உள்ளம் நெஞ்சு எப்போதும் திருவரங்கத்தையே சிந்தித்து கொண்டிருக்கும். அப்படி திருவரங்கநாதன் அனுபவிக்கும் பொழுதும் கட்கிலி உன்னை காணுமாறு அருளாய் காக்குத்தா கண்ணனே என்னும். காக்குத்தன் என்றால் ராமன் அர்த்தம், கண்ணன் என்றால் கிருஷ்ணன் அர்த்தம். ஒரே வரியில காக்குத்தன் கண்ணன் இருவரும் திருவரங்கன்னு நம்மாழ்வார் தெரிவித்தார். அதையேத்தான் தொண்டரடிப்பொடியாழ்வாரும் கண்ணனானாலும் சரி ராமனானாலும் சரி அனைத்தும் திருவரங்கநாதனேன்னு அவரும் கொண்டிருந்தார். திருவரங்கனிடத்திலேயே அன்பு பூண்டவராய் தொண்டரடிப்பொடியாழ்வார் திகழ்ந்தார். திருவரங்கநாதனிடத்திலேயே அன்பு பூண்டவராய் நம்மாழ்வாரும் திகழ்ந்தார். ஆக இப்படி ஒற்றுமை இருப்பதினாலே நம்மாழ்வாருடைய திருமார்பாகவே தொண்டரடிப்பொடியாழ்வார் விளங்குகிறார்னு கொள்ளலாம். இன்னும் ஒரு ஒற்றுமை, தொண்டரடிப்பொடி திருநாமத்தினாலேயே பாகவத சேஷத்துவத்தை உணர்த்துகிறாரா?
பெருமானுக்கு அடிமைங்கிறத காட்டிலும் அடியவர்களுக்கு நான் அடிமைங்கிறத வெளிப்படுத்தினார். 1000 பாசுரங்களுடைய சாரம் என்ன? மதுரகவியாழ்வார் இந்த 1000த்துக்கும் சாரம் என்னன்னு நிஷ்கர்ஷித்தார். என்ன நிர்ணயித்தார்னா, பயிலும் சுடரொளி மூர்த்தின்ற 10 பாசுரம், நெடுமார்க்கடிமைங்கிற 10 பாசுரம், பாகவதர்களுக்கே நாம் அடிமைங்கிறது தான் நம்மாழ்வாருடைய திருவுள்ளத்துல எப்போதும் இருக்கு. ஆனா அதை மறைத்து பல பாசுரங்களை சொல்லி இருந்தாலும் நேரடியாக வெளிப்பட்ட படுத்தப்பட்ட அந்த பாவம் இந்த 10 பாசுரங்கள், இந்த 20 பாசுரங்கள்ல அமைந்திருக்கிறது. ஆக இதுதான் சாரம்ங்கிறத மதுரகவியாழ்வார் நிஷ்கர்ஷித்தாரே. அப்போ ஆழ்வாருடைய உள்ளமும் பாகவத சேஷத்துவத்திலேயே ஊன்றி இருக்கிறது. ஆகவே நம்மாழ்வாருடைய திருவுள்ளம் திரு நெஞ்சமாகவே தொண்டரடிப்பொடியாழ்வார் திகழ்கிறார். அத்தகைய நம்மாழ்வாருக்கு நாமும் பல்லாண்டு பாடி பாகவத சேஷத்துவத்திலே நாமும் ஊன்றி இருப்போம் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.